இந்த அரசாங்கம் இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள் நான் இப்போ ஒரு வரலாற்றில் இருக்கிற உதாரணங்களை காட்டிதான் சொன்னேன் ஐம்பத்தெட்டு எட்டு வீதமான ஒதுக்கீடுகள் தான் வலிமையாக பெருமளவாக பாரிய அபிவிருத்தி திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட காசு முழுமையாக பயன்படுத்தப்பட்டு இது இலங்கையில் வரலாறு அந்த வகையிலே இன்று இந்த இலங்கை அரசாங்கம் தன்னுடைய வரவு செலவு திட்டத்திலே இத்தனை ஆயிரம் பில்லியன் நாங்கள் இது கொடுக்கிறோம் இத்தனை ஆயிரம் மில்லியன் நாங்கள் இது கொடுக்கிறோம் என்று சொன்னாலும் கூட வருடம் உறுதி வரும் பொழுது எங்களுக்கு தெரிய வரும் இந்த சொல்ற ஒதுக்கீடு எதுவுமே இவங்களால முழுமையாக பூர்த்தி செய்ய முடியாது அதுக்கு பல காரணங்கள் இருக்கு உதாரணமாக சொல்ல போனால் இன்று வட மாகாணத்திலே வீதி அபிவிருத்திக்கு எத்தனையோ பில்லியன் அஞ்சு பில்லியனோ இதை ஒதுக்கி இருக்கிறாங்கன்னு சொல்றார்கள் ஆனால் எடுத்து பார்த்தால் பொதுவாக கடந்த காலத்திலே ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கப்படதான் ஒரு பாலம் வரவேற்கத்தக்க விடயம் எங்களுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிகரன் அவர்கள் ஜனாதிபதியை சந்தித்த பொழுது முன்வை தந்த கோரிக்கையை நாங்கள் வரவேற்கிறோம் நீண்ட காலமாக தேவைப்பட்டு ஒரு விடயம் ஆனால் அதனுடைய பெருமதி ஒரு பில்லியன் ரூபா அதனைத் தொடர்ந்து யாழ் ஏதோ நூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது என்பிபி அரசாங்கத்துக்கு வடமாகாண மக்கள் வாக்களித்ததை பார்த்தால் நான் நினைத்து நான் ஐயாயிரம் எக்கச்சக்கமான காசு ஒதுக்கப்படும் மொத்த பட்ஜெட் மொத்த பட்ஜெட்ல இருக்கும் செலவுகள்லே மொத்த பட்ஜெட்ல இருக்கும் செலவை பார்த்தோம் என்று சொன்னால் ஏழு லட்சம் ரெண்டு ஏழாயிரத்தி இருநூறு மில்லியன் ஏழாயிரத்தி இருநூறு மில்லியன் வெறும் ஆறு பில்லியன் தான் வடமானது ஒதுக்கப்பட்டிருக்கு வரலாற்றிலே ஒரு பெரிய மாற்றம் தென்னிலங்கை கட்சிக்கு இத்தனை ஆயிரம் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் அதுக்கு இந்த அரசாங்கம் வழங்குகிறது அவ்வளவு தான் வடமாகாணம் என்றாலும் ஒரு அளவு பரவாயில்லை நான் நேற்று தினம் ரெண்டு நாட்களுக்கு முன்பு மோகன் உள்ளி ஒரு ஒன்றை பார்த்திருந்தேன் கிழக்கு மாகாணத்திலே வாக்களித்தவர்களை பற்றி கிழக்கு மாகாணத்திலேயும் வாக்களித்தார்கள் அதுலேயே ஒரு சகோதரர் எழுத்து எழுதியிருக்கிறார் கிழக்கு மாகாணத்திலே என்பிபிக்கு வாக்களித்த இஸ்லாமிய மக்களுக்காவது ஆதம்பாவா எம்பி கழிச்சிருக்கிறார் ஆனா தமிழ் மக்களுக்கு ஒன்றுமே இல்லை கிழக்கு மாகாணத்திலிருந்து வாக்களித்த முஸ்லீம் மக்களுக்காவது தேசியப்பட்டியலூடாக ஆதம்பாவை எம்பி வழங்கியிருக்கிறீங்க கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு வழங்குறது எது எங்களுக்கு பார்த்தால் தெரியாது அந்த வகையிலே கிழக்கு மாகாணத்தில் மக்களுக்கு நாங்கள் சொல்றது இதெல்லாம் இதெல்லாம் ஒதுக்கீடுகள் பட்ஜெட்ல இருக்கும் ஆனா நடைமுறையிலே வராது இதெல்லாம் இதை விட அதிக அளவான ஒதுக்கீடு நல்லாட்சி காலப்பகுதியிலே காம்பேரிய திட்டத்தினூடாக எத்தனையோ கோடிக்கணக்கான ஒதுக்கீடு செய்யப்பட்டது ஆனால் இந்த என்பிபி அரசாங்கம் மனதிலே வைத்திருக்க வேண்டும் இந்த ஐந்து பில்லியன் ஆறு பில்லியன் ரூபாய் காசை ஒதுக்கி நீங்கள் வடக்கு வடக்கு மக்களை நீங்கள் தொடர்ச்சியாக ஏமாற்ற முடியும் என்று மட்டும் நீங்கள் நினைக்காதுங்க வடக்கிலே பல பிரச்சனை இருக்கின்றது வடக்கு மக்கள் தொடர்ச்சியாக இன்றையோட நான் நினைக்கிறேன் காணாமாக்கப்பட்டவருடைய போராட்டம் மிக நீண்ட காலமாக நடத்தும் போராட்டம் உலகத்தில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் நாட்களை தாண்டி இன்று வரைக்கும் நடக்குது அந்த விடத்துக்கு இதுவரைக்கும் என்பிபி அரசாங்கத்தால் ஒரு முன்மொழிவு கூட முன்வைக்க முடியாமல் இந்த நாட்டிலே அரசியல் கைதி எவருமே இல்லை என்னிடம் கேட்கிறார் பட்டியலை தர சொல்லி நான் நீதி அமைச்சரா அவர் நீதி அமைச்சரா அதனை தொடர்ந்து எங்களுடைய இந்த பிரதேசத்திலே கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டும் தோண்டப்பட்ட எடுத்த ஸ்கெலட்டன்ஸ் தி ஹியூமன் ஸ்கெலட்டன்ஸ் தட் தே ஃபவுண்ட் தி நார்தர்ன் டெமல் பீப்பிள் வான்ட் டு see ரிசல்ட்ஸ் ஆன் திஸ் अदरवाइज டோன்ட் பீ ஃபூல்ட் நீங்கள் நினைக்க கூடாது அபிவிருத்தியல் செய்து இந்த இப்படியான விடயங்களை செய்து நீங்கள் மக்களை கவரலாம் என்று அப்படி பார்த்தால் மைந்தர் ராஜபக்ஷ எத்தனை கோடி கணக்கான அபிவிருத்தி செய்தவர் இந்த முறை உங்களுக்கு ஒரு சந்தரம் கொடுத்திருக்கிறார்கள் நீங்கள் உங்களுடைய செயல்பாடை பார்க்கும் பொழுது ஒரு புதிய அரசா ஒரு அரசியல் அமைப்பை கொண்டு வராவிட்டால் இந்த நாட்டிலே நிரந்தரமான இந்த மக்களுடைய பிரச்சனைக்காரர் தீர்வு காண முடியாது இது ஒரு நிரந்தரமான ஆதரவாக நீங்க நினைத்து விடாதீங்க உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் உங்களுக்கு இந்த இந்த வரவு செலவு திட்டத்திலே கூட சில விடயங்களை நீங்கள் தமிழ் மக்களுடைய சார்பிலே குறிப்பிடாமல் விட்டதுக்கு மக்கள் சரியான பதில் அளிப்பார்கள் இது வடமானத்தை பொறுத்தளவில் அந்த வகையிலே கிழக்கு ஒதுக்கீடு எல்லாம் இல்லை நீங்கள் யோசிக்க எங்களுடைய மக்கள் யோசிக்க மாட்டார்கள் எங்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு அதிகார பயிர்வின் ஊடாக நாங்களே எங்களை ஆளக்கூடிய வகையான ஒரு நிர்வாக கட்டமைப்பை இருக்கிறது ஊடாக மட்டும்தான் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் முழுமையாக தீர்க்க முடியாது மாகாண சபையை கூட நீங்கள் உடனடியாக நீங்கள் தேர்தலை நடத்துங்கள் உள்ளாட்சி நடத்துற அதே விபத்துடன் நடத்துங்கள் என்ன காரணம் ஏன் ஏன் பின்னடிக்கிறீர்கள் இந்த நாட்டிலே ஜனாதிபதி உடனடியாக ஒரு புதிய அரசியலமைப்பில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் புதிய அரசியலமைப்பை கொண்டு வரலாம் அதைப் பற்றி பேச்சு பொருளாதாரத்தை கட்டியதான் செய்யலாம் என்று சொல்றார்கள் அதை ஒத்தி வைக்கும் வரைக்கும் இந்த பொருளாதாரத்தை நீங்கள் கட்டியெழுப்ப முடியாது அதை நீங்கள் மனதிலே பதிச்சு வைத்துக் கொள்ளுங்கள்